மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களையும், மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களையும், துறை தலைவர் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். ரூபாய் 18 கோடியே 90 லட்சம் மதிப்பீட்டில் 87 புதிய 108 அவசரகால ஊர்திகளை கொடியசைத்து துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ரூபாய் 18 கோடி 90 லட்சம் மதிப்பீடு 87 புதிய 108 அவசரகால ஊர்திகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக வழங்கியதுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.